வணக்கம், நான் தான் மரம் பேசுகிறேன். என்னடா மரம் பேசுமா என்று பார்க்கிறீர்களா? உங்களை போன்ற மனிதர்கள் வாழும் இந்த பூமியில் எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள உங்களிடம் பேசத்தான் வேண்டியுள்ளது. நாங்கள் இருப்பதால் தான் உங்களுக்கு சுவாசிப்பதற்கு தூய்மையான காற்று கிடைக்கிறது. நாங்கள் மண்ணரிப்பை தடுத்து மண்ணின் வளத்தை காக்கிறோம். மழை பெய்வதற்கு காரணமாகவும் இருக்கிறோம். நிழலை தருகிறோம். எங்களில் எத்தனை வகைகள் இருக்கிறது? பழங்களை தருகிறோம், பூக்களை தருகிறோம், காய்களை தருகிறோம். அது மட்டுமா, விலை உயர்ந்த தேக்கு மரம், சந்தன மரம் உங்களுக்கு பணம் பலனையும் தருகிறோம். மருத்துவ மூலிகைகளையும் உங்களுக்கு வழங்கி உயிரையும் காக்கிறோம். ம- வீடு கட்டுவதற்கு பந்தல் அமைக்கவும் கதவு, சன்னல், நாற்காலி, மேசை மேசை நாற்காலி போன்ற பொ மரத்தாலான பொருட்களை செய்வதற்கு பயன்படுகிறோம். வெட்டி போடும் சின்ன துண்டுகளும் கீழே விழும் சுள்ளி குச்சிகளும் அடுப்பை எரித்து உணவு சமைக்கவும் பயன்படுகிறோம். இத்தனை பயன் தரும் எங்களை கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல் வெட்டி தள்ளுவது நியாயம்தானா? மரங்களை வெட்டாதீர்கள், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது பழமொழி. சாலை அமைத்திட எத்தனை ஆயிரக்கணக்கில் எங்களை வெட்டி வீழ்த்து இப்போது வளர்க்க போராடுகிறீர்கள். அழிப்பது எளிது, உருவாக்குவது கடினம். அழிப்பது எளிது, உருவாக்குவது கடினம். எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள். உலகிற்கு பயன் தரும் எங்களை அழிக்க மாட்டோம் என்று உறுதியெடுங்கள் மனிதர்களே. மரங்களை வெட் மரங்களை நாங்கள் வளர்த்திடுவோம், மரங்களை நாங்கள் வளர்த்திடுவோம், மரங்களை நாங்கள் வெட்ட மாட்டோம், மரங்களை நாங்கள் வெட்ட மாட்டோம்.